இல்லை, GSTயினுடைய பின்னணியையும் புரிந்து கொண்டால்தான் GST வரி குறைப்புக்கான காரணங்கள் தெரியும். ரெண்டு வகையான டாக்ஸ் இருக்கு. இதை ஏன் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னா, ஸ்டாலின் போன்றவங்க, திருமாவளவன் போன்றவங்களுக்கெல்லாம், விஜய், சீமான் உட்பட அவங்கள GSTனா என்னன்னே தெரியல. சரக்கு வரின்றீங்க, சரக்குக்கு ஏன் வரி போடல அப்படின்னு ஜி ஒரு ஒரு காலத்தில் சீமான் கேட்டார். அவர் அவருக்கு தெரிஞ்ச சரக்குன்னா லோடு இல்லை, பொருட்கள் இல்லை, டாஸ்மாக் சாராயம் தான் அவருக்கு தெரிஞ்ச சரக்கு. அதனால் இந்த மாதிரி ரொம்ப அபத்தமாக பேசுகிற தலைவர்கள் இருக்கிறதுனால திரும்பவும் சொல்கிறேன், டேக்ஸில் ரெண்டு வகையான டேக்ஸ் இருக்குது. ஒன்று டைரக்ட் டேக்ஸஸ், நேரடி வரி விதிப்பு. இன்னொன்று இன்டைரக்ட் டேக்ஸஸ். நேரடி வரினா இப்போ கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து மூலதன வரிங்கிறது நேரடி வரி. நாம் கட்டுற வருமான வரின்றது நேரடி வரி, டைரக்ட் டேக்ஸ். இதுக்கு GST இல்லை, இது இது வந்து தனி. அந்த டைரக்ட் டேக்ஸ் இன்னும் இருக்குது. அது போக நாட்டில் பதினேழு வகையான மறைமுக வரிகள் இருந்தன. அது சேல்ஸ் டேக்ஸாக இருக்கலாம், கஸ்டம்ஸாக இருக்கலாம், ஆக்ட்ராயாக இருக்கலாம், என்ட்ரி என்ட்ரி டேக்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி பதினேழு வகையான வரிகள் இருந்தது, இன்டைரக்ட் டேக்ஸஸ். அதையெல்லாம் ஒன்றாக்கி வேல்யூ வேல்யூ ஆடட் டேக்ஸு, மதிப்பு கூட்டு வரி, இதையெல்லாம் ஒன்றாக்கி ஒரே வரியில் நாலு ஸ்லாபில் கொண்டு வரதான் GST. அதற்கு முன்னால் என்ன ஆகும்னா, நீங்கள் சாதாரணமாக ஒரு ஃபர்னிச்சர் வாங்கினா கூட அந்த ஃபர்னிச்சருக்கு மதுரையில் பத்து பர்சன்ட் வரியாக இருக்கும், ஆந்திராவில் பன்னெண்டு பர்சன்ட் வரியாக இருக்கும், உத்தரப்பிரதேசத்தில் வாங்கினா ஏழு பர்சன்ட் வரியாக இருக்கும், பெங்காலில் இருபது பர்சன்ட் வரியாக இருக்கும். ஒரு சேருக்கு, ஒரு மருந்துக்கு ஒவ்வொரு மாநிலமும் அவர்கள் வசதிப்படி வரி விதித்து கொண்டிருந்தாங்க. அதில் நிறைய ஊழல், வரி விதிக்க போகிறோம்னு சொல்கிறது, வர்த்தகர்களை மிரட்டுறது, அதுக்கு இவங்க பயந்துட்டு போய் பெரிய கப்பம் கட்டுறது வியாபாரிகள்லாம், மறுநாள் வரி விதிக்க மாட்டோம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறது, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. GST வந்ததுக்கப்புறம் ஒரு பொருளுக்கு நாடு முழுக்க ஒரே வரி தான். அது பதினெட்டு பர்சன்ட். ஒரு ரூமில் தங்குறீங்க, அந்த ஹோட்டல் வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ்னா, நீங்கள் இமாச்சல பிரதேசத்தில் போனாலும் ஒரு ஹோட்டலில் தங்குனீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ், பெங்காலில் போனாலும் பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ், லக்ஸரி ஹோட்டலாக இல்லாமல் இருந்தால். அப்படி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சிஸ்டம் கொண்டு வந்தது தான் GST. GSTக்கு முன்னால் நம்ம பொருளாதாரம் ஒன்றரை ட்ரில்லியன் டாலர் தான், ஒன் பாயிண்ட் ஃபைவ். இன்றைக்கி நம்ம பொருளாதாரம் அஞ்சு ட்ரில்லியன் டாலரை தொட்டுட்டோம், எங்கேயோ போயிட்டுருக்கோம். அப்போது ஃபார்மல் ஆகுது வியாபாரம் என்பது, முறைப்படுத்தப்பட்ட வரி அமைப்பு என்பது முறைப்படுத்தப்பட்ட முறையாக வர்றதான் GSTயோட லாபம். இன்றைக்கி நாடு முழுக்க எந்த வியாபாரியோ பொதுமக்களோ GSTயை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணல. GST என்பது புதிய வரி அல்ல, புதிய வரி விதிப்பு முறை. ஏற்கனவே இருந்த மறைமுக வரிகளை எல்லாம் அகற்றிவிட்டு புதிய சிஸ்டத்தில் டேக்ஸ் பண்ணுமே தவிர GSTயை புது வரி போட்டார் மோடின்னு பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. GST கவுன்சிலே எல்லா மாநிலத்தினுடைய நிதியமைச்சர்களும் GST கவுன்சில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து தங்கம் தென்னரசு GSTயில் இருக்கார், கவுன்சில் இருக்கார். எல்லாரையும் வச்சு தான் முடிவு எடுக்கிறாங்க இத்தனை வருஷமா. ஆனால் பழியை மாத்திரம் நிதியமைச்சர் மேலே தூக்கி போட்டுருவான். நமது மரியாதைக்குரிய Nirmala Sitharaman அவர்கள் மேலே அந்த பழியை தூக்கி போடுறோம், GSTயை கூட்டிட்டாங்க, குறைச்சிட்டாங்க அப்படின்னு. இன்னைக்கு மோடி சுதந்திர தின உரையில் அறிவித்திருக்கிறார். அதை நிறைவு நிறைவு நிறைவேற்றியிருக்கிறாங்க. ரெண்டு ஸ்லாபாக மாறி இருக்கு, அஞ்சும் பதினெட்டுமா மாறி இருக்கு GST. பல பொருட்களுக்கு ஜிஎஸ்டிலேருந்து வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கல்விக்கு, மாணவர்கள் பயன்படுத்துகிற பல பொருட்களுக்கு, கல்வி கட்டணத்துக்கெல்லாம் GST வரி விலக்கு வந்துருச்சு. அது மாதிரி இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸுக்கான பிரீமியம், அதுக்கெல்லாம் GST பதினெட்டு பர்சன்ட் இருந்ததெல்லாம் எடுத்து விட்டாங்க. நிறைய ரிஃபார்ம்ஸ் நடந்திருக்கு ஜிஎஸ்டியில் வந்து நிறைய ரிஃபார்ம்ஸு. இன்றைக்கி ஹோல் கண்ட்ரி is delighted, அப்படியே மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. இது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ், இது ஒரு எவல்யூஷன் டாக்ஸேஷனுங்கிறது, டாக்ஸ் ரிஃபார்ம்ஸுங்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வேறு விதமான நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொடுப்போம். இதை பயன்படுத்தி கொண்டு மக்கள் GST வரி ஏய்ப்புக்குள்ளே போகக்கூடாது. என்ன பொருள் வியாபாரம் பண்ணாலும் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை நம்ம செலுத்தணும். நான் இதை பயன்படுத்தி எல்லா வியாபாரிகளுக்கும், வணிகத்தில் இருக்கிறவங்களுக்கும், தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். கொஞ்சம் கூட ஜிஎஸ்டியிலேருந்து தப்பிக்கணும்னோ வரி ஏய்ப்பு செய்யணும்னோ யாருமே நினைக்க வேண்டாம். இன்றைக்கி வந்திருக்கிற சிஸ்டம் the best system. இதை விட பெஸ்ட் சிஸ்டம் இனிமேல் இந்தியாவில் வராது. அதனால் எல்லாரும் வரி கட்டுவோம். வரி கட்ட கட்ட நாட்டோட பொருளாதாரம் உயரும். வரி கட்ட கட்ட மக்களுக்கான நலத்திட்டங்கள் கூடும். நம்ம வரி நெட்வொர்க்கில் வரும்போது நமது தொழிலும் வணிகமும் நிம்மதியாக நடக்கும். நமக்கு வங்கி கடன்கள் கிடைக்கும். வரி கட்டும்போது வங்கி கடன்கள் கிடைக்கும். நமக்கு ஒரு இன்கம்கான சோர்ஸ் நமக்கு கிடைக்கும். அதனால் எல்லோருக்குமாக நல்லது தான் இது. இந்த GST வரி விதிப்பு முறையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நரேந்திர மோடி அவர்களுக்கு மக்கள் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நன்றி சொல்கிறான், நாங்களும் சொல்கிறோம்.
சார், ப சிதம்பரம் வந்து இது ரொம்ப காலதாமதமானது, ஆனால் இந்த இரண்டு அடுக்குன்றதை ஒரு அடுக்காக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லுவார் ரெண்டு அடுக்கு ஒரு அடுக்கு. அவங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஏன் GST வரலன்றதுக்கு சிதம்பரத்தை கேளுங்க. அவர் தானே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தார். GST சொன்னதுக்கப்புறம் அமல்படுத்தி அதில் சீரமைப்பெல்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் இரண்டு அடுக்கு ஒரு அடுக்குலாம் சொல்கிறவர். காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அதுவும் எவ்வளோ உலக பொருளாதார மேதை மன்மோகன் சிங் தானே பிரதமராகவே இருந்தார். அவர் உலக வங்கியில் பணியாற்றிய பொருளாதார நிபுணர் தானே மன்மோகன் சிங். வெளிநாட்டு ஹார்வர்டில் போய் படிச்சுட்டு வந்தவர் தானே எக்கனாமிக்ஸு. இவருமே ஹார்வர்டில் படித்தவர் தானே ப சிதம்பரமும். அந்த அறிவுலக மேதைகள் இதை செஞ்சிருக்க வேண்டியன. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இதை பற்றி மூச்சே விடல ஜிஎஸ்டியை பற்றி. அதுக்கப்புறம் மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் தானே GST ரிஃபார்ம்ஸ் வந்துச்சு. ஜிஎஸ்டின்ற அறிமுகப்படு துணிச்சலாக அறிமுகப்படுத்தினார் மோடி. இன்றைக்கி இதெல்லாம் பேசுறதுக்கான அருகதை காங்கிரஸுக்கு கிடையாது.
செங்கோட்டையன் வந்து அதிமுக ஒன்றிணைப்பு பயணத்தை இந்த பத்து நாள்.
செங்கோட்டையன் பேசிய அந்த குரலை நான் மதிக்கிறேன். அவர் வந்து பிரிந்து சென்ற அதிமுகவினர் ஒரே இடத்துல சந்திக்கணும், திரும்ப வரணும்னு பேசியிருக்கிறார். அவர் சொன்ன விஷயத்தை நான் மதிக்கிறேன், I respected. But அவர் சொன்ன விதத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. விஷயம் என்பது வேறு, சொல்கிற விதம் என்பது வேறு. இதை போய் பத்திரிகையாளர் சந்திப்பில் அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் எடப்பாடி பார்க்கவே முடியாத செங்கோட்டையன்? அதிமுகவோட மூத்த தலைவர்களை வந்து செங்கோட்டையன் போய் சந்திக்க முடியாதா? இல்லை எடப்பாடிக்கு ஒரு கடிதம் எழுத முடியாதா? ஒரு மெயில் அனுப்ப முடியாதா? அதெல்லாம் பண்ணி ஒரு கருத்தை உருவாக்க வேண்டிய கட்சிக்குள்ள பிரிந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ்ஐ டிடிவி போய் சந்திச்சு நீங்கள் திரும்ப வாங்கன்னு அப்பீல் கொடுக்க வேண்டிய செங்கோட்டையன்.
அவருடைய செங்கோட்டையனுடைய நோக்கம் எடப்பாடிக்கு ஒரு சங்கடத்தை உருவாக்கம்ன்றதுதான். ஒரு தர்ம சங்கடத்தை, ஒரு எம்பராஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அப்படி ஒரு சங்கடத்தை உருவாக்க நினைத்து தான் செங்கோட்டையன் பேசியிருக்கிறார். மறுபடியும் சொல்கிறேன், அவர் சொன்ன விஷயம் சரி, அவர் சொன்ன விதம் சரியில்லை.
ஓபிஎஸ் டிடி தினகரன் வந்து பாஜக கூட்டணியிலிருந்து விலகி போயிருக்காங்க. இது தற்காலிகமாக தான் அது.
திரும்ப வருவாங்க சார். ஏன்னா எனக்கு தெரிய ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அண்ணன் டிடி அவர்களும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது மறுபடியும்ன்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிற தலைவர்களாக தான் நான் பார்க்குறேன். இப்போ அவங்க எடுத்திருக்கிற முடிவுன்றது கொஞ்சம் துரதிருஷ்டவசமானது. இது இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஏதோ அவசரப்பட்டு பண்ணிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக திரும்ப வருவாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி மறுபடியும் வலுவாக இருக்கும். டிசம்பருக்கு அப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது புதிய கட்சிகளாக உள்ளிணைத்து, இன்னும் குறிப்பாக சொல்கிறேனே, பீகார் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் மோடி அவருடைய பார்வை முழுக்க தமிழ்நாட்டு மேலே தான் இருக்க போகுது. பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே எலெக்ஷன் என்னைக்கு முடியுதோ அடுத்த வினாடி அவங்க தமிழ்நாட்டில் தான் கவனம் கொடுக்க போகிறாங்க. அப்படியே முழு கவனமும் பார்க்கும்போது அமித்ஷா தானே இதுக்கெல்லாம் குரு, குரு பார்க்க கோடி புண்ணியம் தானே. அதனால் அவர் எப்போ பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலிமை அடையும். சின்ன சின்ன பிரிவுகள், சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் சரி செய்யப்படும். வலுவான கூட்டணியாக நம்ம தேர்தலை சந்திப்போம். திமுக தோற்கடிக்கப்படும்.
பீகார் தேர்தலாக தான் நீங்கள் இந்த GST வரி குறைப்பை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்து
சார், இது எப்படி இருக்குன்னா, பரீட்சையில் நல்ல மார்க் வாங்குறதுக்கு தான் நீங்கள் காலையில் இருந்து சீக்கிரம் எழுந்திரிச்சு படிக்கிறீங்கன்னு ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்து சொன்ன மாதிரி இருக்கு. பீகார் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் மக்களுக்கு நல்லது தானே செய்கிறோம், GST வரியை தானே குறைக்கிறோம். உங்களை மாதிரி டாஸ்மாக் கடை திறந்து எல்லாரையும் குடிக்க வைக்கல நாங்கள். நீங்கள் நல்லது பண்ணி ஓட்டு வாங்கி ஜெயிங்க சார். சட்ட ஒழுங்கெல்லாம் கண்ட்ரோலில் வைங்க. கொலை நடக்கிறது கொள்ளை நடக்கிறதெல்லாம் காப்பாற்றுங்க மக்களை. பெண்கள் பெண்கள் பாலியல் பலாத்காரம் அதிகமாகுது தமிழ்நாட்டில், அதெல்லாம் குறைச்சிருங்க. உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். நீங்களும் ஜெயிச்சு ஆட்சிக்கு வாங்க. எலெக்ஷனுக்காக பண்ணுறீங்க எலெக்ஷனுக்காக பண்ணுறீங்கன்னா அப்புறம் எதுக்காக ஒரு அரசியல்வாதி இருக்கான்? ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்து நீ எக்ஸாமுக்காக படிக்கிறேன்னு சொன்ன மாதிரி இருக்குது. எக்ஸாமுக்கு தான் ஸ்டூடெண்ட் படிப்பான், எலெக்ஷனுக்கு தான் அரசியல்வாதி வேலை செய்வான்.
இன்னைக்கு தேனியில் நடந்த அந்த தேர்தல், எடப்பாடியோட தேர்தல் பயணத்தின் போது அங்கே உள்ள பெண்கள் எல்லாருமே ஒன்றிணைந்த அதிமுக தான் வேணும்னு சொல்லி பேனர் கோஷம்லாம் இருக்காங்க.
ஆமாம், வானகத்தெல்லாம் முற்றையிட்டிருக்காங்க.
அந்த வண்டியை மறிக்க பார்த்துருக்காங்க.
அது அந்த மறுபடியும் அதுதான் சார் சொல்கிறேன், அந்த குரல் தப்பான குரல் இல்லையே. ஒன்றிணைந்து அதிமுக இருக்கணும், யூனிஃபைடு ஏடிஎம்கே இருக்கணுன்றதுல எங்களுக்கு முழு உடன்பாடு தானே. அதை சொல்கிற விதம் தான் நாங்கள் அது அதில் எங்களுக்கு சங்கடத்தை உருவாக்குது. எடப்பாடி அதிமுக அதில் சங்கடங்கள் இருக்குது. அது அந்த மாதிரி பாணியில் சொல்லக்கூடாது. அதைத்தான் நான் திரும்ப, அது தேனியிலேருந்து மட்டும் அந்த வாய்ஸ் வருதுன்னா அது அது என்ன பின்னணின்னு பார்க்கணுமா இல்லையா? ஏன் மற்ற ஊரில் அப்படி வரல, தேனிலேருந்து மாத்திரம் ஏன் வருது?
இல்லை, இன்னைக்கு பிரச்சாரம் அங்கே பண்ணுறதுனால அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
பார்க்கலாம். நாளைக்கு நிலக்கோட்டை போகிறாரு, நத்தம் போகிறாரு, அங்கே அது வருதான்னு பார்ப்போம். தேனிலேருந்து வரும்போது டவுட் வருதுல்ல, புரியுதுங்களா? அந்த சொல்கிற விதத்தை மாற்றிக்கிட்டா சொல்கிற விஷயம் நூறு பர்சன்ட் சரியான விஷயம்.
Okay, thank you.